புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொன்னம்பட்டியில் சாலை பணிகளை பார்வையிடச் சென்ற சட்டமன்ற உறுப்பினர் அப்பகுதியில் ஒரு வீட்டில் SIR படிவத்தை அப்பகுதி PLO விநியோகிக்கப்பட்டு படிவத்தை நிரப்புவதில் குழப்பம் நிலவிய நிலையில் அதை கவனித்த சட்டமன்ற உறுப்பினர் அங்கு சென்று முறையான வழிகாட்டுதல்களை வழங்கி முழுமையாக அந்த படிவத்தை நிரப்ப உதவினார். மேலும் அக்குடும்பத்தில் உள்ள அவரது தந்தையின் படிவத்தை நிரப்புவதற்கு வழிகாட்டுதலை வழங்கியதோடு PLOவிடம் பொதுமக்களுக்கு படிவம் முழுமையாக நிரப்புவதற்கு தகுந்த வழிகாட்டுதல்களை வழங்குமாறு அறிவுறுத்தினார். இந்நிகழ்வும் போது மாமன்ற உறுப்பினர் பே. ராஜேஸ்வரி, கழக இளைஞரணி வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் கலைஞர் கருணாநிதி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
எம்ஏ ஒர்க் பண்ணுறீங்களா?
ஓ, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணேன்.
உங்கள் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லி தந்துடுறேன்.
ஆ, ஓகே.
அவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது ஈஸி. உங்கள் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும்னா, பிறந்த தேதி, உங்கள் பிறந்த தேதி, ஆதார் எண் எழுதிடுறீங்க, உங்களோட ஃபோன் நம்பர் எழுதிருங்க, அப்பாவோட தந்தையின் பெயர் எழுதிருங்க, அப்புறம் தந்தையோட வாக்காளர், உங்கள் அப்பாவோட ஐடி இருக்கும். அப்பா ஃபார்மில் பார்த்தீங்கன்னாவே இங்கே இருக்கும்.
அதில் இருக்குல்ல.
ஆமாம்.
அப்பாவோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னாவே இங்கே இருக்கும் ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும்.
ம்.
அம்மாவோட பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஃபார்மில் இருக்கும், ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும்.
ம்.
துணைவரின் பெயர்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா விட்டுருங்க, அதெல்லாம் தேவையில்லை, இதில் ஒன்றும் இல்லைன்னு போட்டலாம். இருப்பின்னா இது இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி முடிச்சிடுறீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. கீழே வர்றீங்க, கீழே வந்து 2 காலம் இருக்கும்.
ம்.
அதில் வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள்னு கொடுத்துருக்குல்ல, அதில் வந்து 2002 வந்து உங்கள் வீட்டில் ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க, அப்பாவோ அம்மாவோ இருப்பாங்க.
ஆமாம். ம்.
அப்பா பேரை எழுதிருங்க. இந்த இடத்துல வந்து வாக்காளரின் பெயருங்கிற இடத்துல உங்கள் பேர், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டைங்கிற இடத்துல அப்பாவுக்கு எடுத்தீங்கன்னா
ம்.
முடியலம்மா,
அது நீ டவுன் கூட நீ இப்போ இது பண்ண வேண்டாம்.
அப்பாவோட ஃபார்ம் எடுங்க.
இதையும் குசலாக்குடியும் நீ கான்சன்ட்ரேட் வந்துடும்.
ஜுரமே வந்துருச்சுமா.
அப்பாவோட ஃபார்மில் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்பாவோட பிறந்த தேதி எல்லாம் நீங்களே கூட ஃபில்அப் பண்ணலாம்.
உங்களுக்கு தெரியாதா? ஈஸின்னு நம்ம நினைக்கிறோம் 100 ஃபார்ம்னு
அப்புறம் அண்ணனுக்கு நான் சாயங்காலம் கால் பண்ணேன்.
பிறந்த தேதி ஒரே ஆள் ஃபில்அப் பண்ணலாம், உங்கள் வீட்டில் ஒரே ஆள் ஃபில்அப் பண்ணலாம்.
ம். ஓகே.
நாளைக்கு இல்லைன்னா ஃப்ரீயாக இருக்கையில வீட்டுக்கு வர சொல்லுங்க.
பிறந்த தேதி, ஆதார் எண் அப்பாவோடது, அப்பாவோட ஃபோன் நம்பரு, அப்பாவோட ஃபோன் நம்பர்லாம் உங்கள் ஃபோன் நம்பர் எழுதிங்க.
வெளியூர் டிக்கெட்டெல்லாம் அண்ணன்ட்ட நம்பர் இருந்தால் நான் வாங்கிக்கிறேன்.
உனக்கிட்டே அதிகமாக இருக்கா வெளியூர்?
தந்தையின் பெயர், அப்பாவோட தந்தையின் பெயர்.
இருக்கு, நம்பர் இருக்கு என்கிட்ட. எப்படி?